லக்ஷ்மி, சென்னை அம்ஜிகர்லேருந்து இந்த பிஸ்னஸ் எடுத்து ஒரு 3 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன். 10th தான் படிச்சிருக்கேன். அப்பா கிட்ட இருக்கும்போதும் சரி, இவரும் வேலைக்கெல்லாம் நான் போனதே கிடையாது. எங்கேயுமே வந்து வீட்டு வேலை, சாப்பாடு செய்கிறது, வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்குறது, இதுதான் என்னோட லைஃப் அப்படின்றது போச்சு. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி 3 வருஷம் வந்து ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங். அது நெட்வொர்க் மார்க்கெட்டிங்லாம் எனக்கு தெரியாது. இந்த ஒரு ஷாம்பு சோப்பு நீங்கள் வாங்கிட்டு ஒரு 2 பேர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு 3 வருஷமாக பண்ணேன். 3 வருஷத்தில் அதில் வந்து எனக்கு ஒரு 3000 ரூபாய் தான் கிடச்சிது. ஒரு 70,000 ரூபாய்க்கு நான் பிஸ்னஸ் பண்ணாதான் அதில் 3000 ரூபாய் கிடைக்கும். அந்த பொருளை எடுத்துகிட்டு நான் காஞ்சிபுரம் வரைக்கும்லாம் நான் சேல் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து என்ன ஒரு 3 வருஷத்தில் மாறும் அப்படின்னு நினச்சி ஒரு வெஸ்டீஜ்ன்ற கம்பெனியில் அது மாறலை. ஆனால் இந்த 3 வருஷத்துல இந்த ஆக்சஸ் எடுத்து ஒரு 7 லட்சத்துக்கு மேலே நான் வருமானம் எடுத்திருக்கேன். இந்த பிஸ்னஸ் எடுக்கும்போது என்னை நம்பி ஒரு 2 பேர் வருவாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் எனக்குள்ளே இருந்தது. ஆனால் இன்னைக்கு என்னை நம்பி ஒரு 18 பேர் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த 18 பேரில் பாதி பேர் வருமானம் எடுத்தவங்க. நம்ம வந்து ஒரு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னாக்கா அதை எடுத்து பயன்படுத்துறது தான் நம்மளோட வேலை. புரிஞ்சுதா பிடிச்சதா அப்படின்லாம் கிடையாது. எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நபர், அஜய் சார், விஜய் சார் இருந்தாங்க. அவங்கள நம்பி இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்தேன். சூப்பராக எடுத்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். 100 டேஸ் சேலஞ்ச் அப்படின்ற ஒரு விஷயம் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். வந்தவங்க எல்லாருமே சாரோட சப்போர்ட்டில் எடுத்து பண்ணிக்கலாம். இந்த 100 நாளில் கண்டிப்பாக நல்ல ஒரு வருமானத்தை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்காக காத்திருக்கு. Thank you sir.